வணக்கம் நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது. இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு. ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விரிவடைந்து சுருங்குதல், இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல். ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது. அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா அமைஞ்சும் இருக்கும். ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனே வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா ராகு கேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது. ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அண்ட் ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல மழை இருக்கும், விவசாயம் செழிக்கும். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். நல்ல பருவம் தவறாமல் மழை பெய்யணும், அதனால் விவசாயம் தழைக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும். ஸோ அப்படி தான் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும், அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நல்ல மழை வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் சேமிப்பு இருக்காது, விரயம்தான் அதனால் நிறையா இருக்கும். அந்த விவசாயம் செழிக்கும், அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதுனால ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டு இருக்கும்.
ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. வருட வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அது வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான். அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை, ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது. போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான். அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்க இல்லாமல் இந்த மூன்றாம் உலக போர், நாலாம் உலக போர் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாலாம் இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவும் கம்மி தான். இதை வந்து போன 2025 வருட பலன்களே சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனித்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். இப்போ பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம் சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோக அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம்.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடமானது ஒரு சாதகமான அமைப்புகளே இருக்கும். அதாவது இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகளே ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தனுசு ராசிக்கு பெரும்பான்மையான நிலைகளை ஒரு சாதகமான சூழ்நிலைகளை தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த வருடத்தில் இந்த குரு ராகு கேதுக்களுடைய நிலை அப்படிங்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஃபேவராக வேலை செய்யும். சனி மட்டும்தான் பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக செயல்படும். பட் அதுவுமே பார்த்திங்கன்னா பெருசாக நெகட்டிவ் இம்பேக்ட் கொடுக்காத ஒரு சில சாதகமான அமைப்புகள் அங்கேயும் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த கிரக அமைப்புகள் மெயினாக அந்த வருட கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளை தான் காணப்படுது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி குருவே பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துலேருந்து செயல்படுறது அப்படிங்கிற இந்த வருடம் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்து வரும். ஸோ என்னதான் ஏழரை சனி அப்படிங்கிற தனுசு ராசிக்கு முடிவு பெற்றிருந்தாலும் கூட கடந்த 2 வருடங்களாக அப்படி இப்படின்னு எதையோ சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் பார்த்து வந்திருப்பாங்க. ஏதோ ஒரு சில விஷயங்களை முயற்சி செஞ்சு வந்திருப்பாங்க. ஒரு சின்ன அப்கிரேடு அப்படிங்கிறது கிடைச்சிருக்குமே இல்லாமல் பெருசாலாம் எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இருந்திருக்காது. ஆனால் ஏழரை சனி காலத்தில் இருந்த அளவுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிற நம்மள கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்துடைய அமைப்பை பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு கூடுதல் பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ஒரு கலகலப்பான சுறுசுறுப்பான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். பிரயாண விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓகே தான். மற்ற என்ன மாதிரியான விஷயங்கள் காரியங்களாக இருந்தாலும் அது எல்லாமே உங்களால் சமாளிச்சுக்க முடியும். பெரும்பாலும் சாதகமான சூழ்நிலைகளை தான் பார்த்தும் வருவீங்க. குறிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காரிய ரீதியான அலைச்சல்கள், குழப்பங்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் இந்த வருடம் அகலப்பெறும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வேலை சுமை, வேலை அழுத்தம், பணி நிமித்தமாக வேலை அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். மன ரீதியாக அது மாதிரியான சங்கடங்களையும் அலைச்சல்களையும் கொடுத்துட்டு வந்துடும். இந்த வருடம் பார்த்திங்கன்னா உங்களுடைய கரியர் பேஸ்டான விஷயங்களை கூட சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இந்த பணிச்சுமை அப்படிங்கிறது இருக்காது. பிஸியாக இருக்கிறது அப்படிங்கிறது வேறு, அதை வந்து சங்கடத்தோடு செய்கிறது அப்படிங்கிறது வேறு. அந்த மாதிரியான சங்கடங்கள் அப்படிங்கிறது விலக ஆரம்பிக்கும். கொஞ்சம் பிஸியாக இருக்கவும் ஆரம்பிப்பீங்க. நிறைய புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களை சமாளிக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல் தேவையில்லாத டென்ஷன் போன்ற விஷயங்கள் அடிக்கடி வந்து போயிருக்கு. ஏதாவது ஒரு வேலையை சொன்னாலும் திடீர்னு ஒரு புரிஞ்சிக்க முடியாத ஒரு எரிச்சல் உணர்வு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். ஒரு சலிப்பும் வெறுப்பும் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரியான நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வருடம் விலக ஆரம்பிக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க ஃப்ரீயாக இனி வேலை செய்ய முடியும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான நிலைகள் எதிர்பார்க்கலாம். முன்னேற்றம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் இந்த தொழிலுக்கான உத்தியோகத்துக்கான பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத கிடைக்கப்பெற்று வருவாங்க. நிறைய பேருக்கு இந்த பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வருவீங்க. சுயதொழில் செய்கிறவங்களுக்கு கூட ஒரு கூடுதலான வருமானம் ஏதாவது ஒரு வகையில் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார நிலைகள் ஒரு நல்ல மாற்றங்களை பார்க்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். மெயினாக கடன் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த வருடம் தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி, கடன் பிரச்சனைகள் முழுவதுமாகவே வெளியில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைப்பதற்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சாதகமான நிலைகளில் செயல்பட்டு இருக்கும். ஸோ பொருளாதார நிலைகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலையுமே ஒரு சுமூகமான அமைப்புகளை கொடுத்துட்டு வரும்.
அதே போல் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கடன் வாங்கி சில விஷயங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை. மெயினாக பார்த்திங்கன்னா இந்த சொத்து சுகங்களை உருவாக்குவது, வீடு கட்டுறது, நிலம் வாங்குவது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அல்லது படிப்பு விஷயங்களுக்காக, குழந்தைகளுக்காக அல்லது தங்களுக்காகவே கூட இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் இருக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும், பெருசாக தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. அதே போல் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்துவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், நிதி நிலைமை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். இடைப்பட்ட காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு 10-15 நாளைக்கே பார்த்திங்கன்னா உடல்நல விஷயங்கள் கொஞ்சம் அன்கண்டிஷனலாக தென்படும். ஸோ இந்த மாதிரி உடல்நல விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். அப்பப்போ சின்ன சின்ன உடல் அலைச்சல்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு இந்த ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் தேவை. சும்மா இருந்தால் கூட உடல் ரீதியாக ஏதாவது ஒரு அசௌகரியங்களை இது கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ சின்ன சின்ன விஷயங்களும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. மெயினாக வயதில் மூத்தவங்க, இந்த மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல்நல விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். கேர்லெஸ்ஸாக இருந்தோம் அப்படின்னா உடல் பலவீனம் அப்படிங்கிறத கண்கூடாகவே பார்க்க முடியும். உடல் வலிமையோட பிரிஸ்காக ஆக்டிவாக இருக்கவே முடியாது. அடிக்கடி மனசை வந்து சலிப்படைய வச்சிடும். பிரயாண விஷயங்களை கூட அவாய்ட் பண்ண சொல்கிறது மெயினாக அந்த மாதிரியான காரணங்களுக்காகத்தான். ஸோ இந்த ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த வருடத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு தேவைப்படும். அதாவது பெருசாக நெகட்டிவான வகையில் எதுவும் பாதிப்புகள் ஏற்படுத்த போகிறதில்ல. ஆனால் உடல் அலைச்சல்கள், மன அலைச்சல்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஒரு மாதிரியான சலிப்புகள் இந்த உடல்நல விஷயங்களை அடிக்கடி வந்துட்டு போயிட்டுருக்கும். ஸோ அதை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். பேச்சுவார்த்தைகளில் சாதகமான நிலைகள் இருக்கும். நல்ல கலகலப்போடு மற்றவங்க வசீகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இருக்கும். மற்றவங்களும் உங்கள்கிட்ட நல்ல இயல்பான நிலைகளில் பழகி வருவாங்க. ஆன்மீக விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். அது சார்ந்த விஷயங்களையும் நன்மைகளையே எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ஆன்மீக விஷயங்களில் பிரியம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். அதுலேயும் இந்த யோக சாதனாக்கள் போன்ற அமைப்புகள் எல்லாம் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ ஒரு மறைபொருள் சார்ந்த தேடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் சாதகமான நிலைகள் இருக்கும். குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு இந்த குலதெய்வங்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அதெல்லாம் கூட சாதகமான நிலைகள் இருக்கும். அதே போல் குழந்தைகளுக்கு அல்லது பேரன் பேத்திகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே போல் அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்களை கூட ஒரு சகாயங்களையும் ஆதாயங்களையும் பார்க்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். அந்த குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள், ஒரு சுமூகமான அமைதி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் அதெல்லாம் பெருசாக தொந்தரவுகளாக இனி இருக்காது. என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சுலபமாக சமாளிச்சுக்கிட்டு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும். ஸோ குடும்ப உறவுகளுக்குள்ள கூட ஒரு நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மெயினாக கணவன் மனைவி உறவுகள் இந்த காலகட்டங்களில் சாதகமாக இருக்கும். பட்டு கணவன் மனைவி உறவும் போது உடல்நல விஷயங்கள் அங்கேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதாவது மற்ற விஷயங்கள்லாம் ஓகே, காரிய ரீதியான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு மாதிரியான தேக்க நிலை அப்படிங்கிறது இருக்கும். எதையும் எடுத்தவங்க கவுத்தன்னு செய்ய முடியாது. வாழ்க்கை துணைகிட்ட ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். அவங்க சௌகரியத்துக்கு தான் அவங்க எல்லாத்தையும் செய்வாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு டைம் டிலே அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பொறுமை நிதானம் அப்படிங்கிறது காரிய ரீதியான விஷயங்களை தேவைப்படும். மற்றபடி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு சாதகமான நிலையில் இருப்பாங்க. திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே கூட தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லபடியாக வேலை செய்து, இரண்டாவது திருமண அமைப்புகள், அதே போல் இரண்டாவது மூன்றாவது புத்திரபாக்கிய அமைப்புகள் கூட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. எல்லாமே உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். குழந்தைகளுடைய விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். ஸோ குழந்தைகளுடைய விஷயங்கள் இது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. பெரும்பாலும் சுப விரயங்கள் தான் இருக்கும். இருந்தாலும் குழந்தைகள் வகையில் விரயங்கள் கொஞ்சம் தவிர்க்க முடியாததாக இருக்கும். மற்றபடி பெருசாக தொந்தரவுகள் இருக்காது. அடுத்ததாக உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். மெயினாக சில காலங்களாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு மாதிரியான சங்கடங்களையும் நெருக்கடியான சூழ்நிலைகளை கொடுத்து வந்திருக்கும். என்னதான் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் மனசு விட்டு முகம் கொடுத்து சந்தோஷமாக பேசக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருந்திருக்காது. ஏதோ ஒரு வகையில் நல்லா பழகிட்டு இருந்தவங்க கூட மனம் கோணக்கூடிய வகையில் சில விஷயங்கள் வந்து போயிருக்கலாம். பட் தனுசு ராசிக்காரங்களுக்கு இனி உடன்பிறப்புகள் வகையில் சில சுமூகமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். பழையபடி ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை எதிர்பார்க்கும். ஸோ உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சங்கடங்கள் குறையும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களில் இது ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். பட் பெற்றோர்கள் வகையில் இந்த helth சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோங்க. ஜென்ரலாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் இந்த மருத்துவ ரீதியான விஷயங்கள் தான் கொஞ்சம் தொந்தரவுகளாக இருக்குது. தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் எல்லாமே அந்த வகையில் தான் இருக்கும். இந்த helth ஒன்று அவங்களுக்கு அல்லது அவங்க குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கு. ஸோ ஏதோ ஒரு வகையில் உடல் பலவீனத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதோ ஒருத்தங்களுக்காக மருத்துவ விரயங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் தான் கவனமாக இருக்கும். அதில் இந்த பெற்றோர்களுடைய நிலையும் இந்த உடல்நல விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷனும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த வீடு வாங்கக்கூடிய நிலை, நிலங்கள் வாங்கக்கூடிய நிலை, வாகனங்கள் வாங்கி விற்கக்கூடிய நிலை, இதெல்லாமே சாதகமான நிலைகள் இருக்கும். இந்த அசத் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சில பொருள் வரவுகளை கூட எதிர்பார்க்கலாம். ஸோ ஜென்ரலாக இந்த சொத்து சுகங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளி மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சங்கடம் கொடுத்தவர்கள் கூட இந்த சமாதானத்தையே விரும்பி வருவாங்க. அந்த வகையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பொது வாழ்க்கை ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை பார்த்து வருவாங்க. கொஞ்சம் அலைச்சல் டென்ஷன்கள் மாணவர்களுக்கு இருக்கும். இருந்தாலும் முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களும் கண்கூடாக பார்க்க முடியும். அதனால் மாணவர்கள் மட்டும் உங்களுடைய முயற்சிகளை கைவிடாதீங்க. மற்றபடி படிப்பு விஷயங்களில், வித்தைகள் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள்லாம் பெருசாக எந்த ஒரு பாதிப்புகளோ சங்கடங்களோ இருக்காது. அலைச்சல்கள் மட்டும் கொஞ்சம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெரும்பாலும் சாதகமான அமைப்புகள், முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை தான் மாணவர்கள் பார்த்து வருவாங்க. ஸோ ஓரளவே இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பல விதங்களும் சாதகமான அமைப்புகள் இருக்குது. உடல்நல விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மன ரீதியாக அதனால் அப்பப்போ கொஞ்சம் சலிப்புகள், வெறுப்புகள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டு இருக்கும். அதை மட்டும் சரியான முறையில் மெயின்டைன் பண்ணிட்டு இந்த வருடம் எல்லா வகையிலும் ஒரு சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.